வணக்கங்களே Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 20ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதுதான். எப்போதும் சொல்கிறதான், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பாருங்கள். ஏன்னா வந்து அந்த லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஸோ உதாரணத்துக்கு ஒரு விருச்சிக ராசி, மகர லக்னம், மகர ராசிக்கான பலன்களை ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, முதல்ல வர்றது பொது பலன்களாக வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து தசாபுத்தி அந்தரங்களை பற்றி ஃபுல்லாக அந்த பலன்கள் சொல்லுவோம். உங்களது தசாபுத்தி என்ன இருக்கோ அதை வந்து நோட் பண்ணி வச்சுட்டு அதையும் மிங்கிள் பண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ மறக்காம பாருங்க. இந்த டிப் வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம. மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி சனி ரெண்டில் இருக்கிறார். ஸோ ரெண்டிலிருந்து அது வந்து உங்களுக்கு குருவின் சாரத்தில் போகிற ஒரு காலகட்டங்கள். ஸோ இது வந்து என்ன மாதிரி விஷயங்களும் நல்ல வருமானமும் ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லதான். பட் இதில் வந்து ஒரே ப்ராப்ளம் என்னென்னா, குரு சனி அப்படிங்கிற வரும்போதே என்ன மாதிரி விஷயங்கள் வரும்னா பார்த்து பேசணும். முதல்ல இரண்டில் வந்து சனி இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இதை ஏடாவிடமாக பேசிடுவோம், வார்த்தை ஏதாவது ஏடாவிடமாக வந்துடும். ஸோ அது ஒரு விஷயம். மற்றபடி சனி குருன்னும் போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தாலும் அது வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது ஆன்மீக சொற்பொழிவு, ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள், கலை சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்து நிறைய தொடர்பு வரும். சில பேர் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் நல்லாயிருக்கும். குலதெய்வ வழிபாடுகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக. இதில் ஒரு பெரிய மைனஸ் என்னென்னா, தொழில் ரீதியான விஷயங்கள் இருக்கும், ரொம்ப கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதே நேரத்தில் வேலையில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வேலையில் வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பு, கொஞ்சம் அலைச்சல் வருவதற்கான வாய்ப்பாக இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களது மூன்றாம் அதிபதியான குரு. ஸோ மூன்றாம் அதிபதியான குரு வந்து ஐந்தில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து சூரியனோட சாரத்தில் போகும்போது கொஞ்சம் எமோஷன் ஸ்ட்ரெஸ் வரும், தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் வெளியூர் பிரயாணங்கள்லாம் போகும்போது கொஞ்சம் பார்த்து போகிறது, குழந்தைகள் விஷயங்களும் கொஞ்சம் பார்த்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது நான்காம் அதிபதியான செவ்வாய், நான்காம் அதிபதி செவ்வாய் இந்த மூன்றில் இருக்கும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். தாயாருக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன கருத்து பேதங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் வேலையில் கிடைக்கலாம். வேலையில் அடுத்த லெவல் போகிறதுக்கான விஷயங்களுக்காக கொஞ்சம் போராடுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாமே நல்லாயிருக்கு. ஸோ அது கொஞ்சம் பார்த்துருந்துங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களது ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் நான்கில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதா, குழந்தைகள் விஷயங்களுக்காக நிறைய அலைச்சல்கள் இருப்பதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து உங்களது ஆறாம் அதிபதியான புதன், வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 4ல் இருக்கும்போது 6க்கு 11 புதன் இருக்கும்போதே நிறைய வளர்ச்சிகள், வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருந்தாலும் கொஞ்சம் வந்து அந்த என்ன சொல்கிறது, அது கேதுடைய சார்பு தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், ஒரு டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துரும். மற்றபடி வந்து ஆன்மீக சம்மந்தமான விஷயம் ரொம்ப ஏற்றமாகவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயம் தான். பட் ஆனால் வேலையில் ரொம்ப கொஞ்சம் கவனமாக தான் இருக்கும். ஏன்னா புதன் வந்து அடுத்தது வந்து அஞ்சாம் இடத்துக்கு வரும்போது வேலையில் வந்து கொஞ்சம் அலைச்சல் வருவதற்கான கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். கொஞ்சம் லூஸ் ஸ்டாக்ஸ்லாம் வந்து விடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் உங்களது ஏழாம் அதிபதி சந்திரன் வந்து நல்ல விஷயம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ஒன்றும் பெரிய ப்ராப்ளமோ ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை. வாரத்தில் வந்து அந்த 9, 10 கொஞ்சம் இந்த சில பேருக்கு பிரயாணங்கள் ஏற்படலாம். தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 9ஆம் அதிபதியான புதன். ஸோ 9ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து 4இல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள். அது வந்து 4க்கு 8 போது அப்பா சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் வாக்குவாதங்கள், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வரும். வெளிநாட்டில் இருக்கவங்க சின்ன மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். 10ஆம் அதிபதியான சுக்கிரன், 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5 10ஆம் அதிபதியாக இருந்து அவர் வந்து 4ல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள் இருக்கும். பட் தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ அது மட்டும்தான். மற்றபடி உங்களது 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 3இல் இருக்கும் புதிய முயற்சிகள், புதிய விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலை விஷயங்கள் வந்து புதிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள், புதிய ஒரு நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது வீடு சொத்துக்கள் ஏதாவது விற்பனை இருக்குன்னா அது விற்பனை ஒப்பந்தங்கள் ஆவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. உங்களது 12ஆம் அதிபதியான குரு. ஸோ 12ஆம் அதிபதியான குரு வந்து 5இல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ இது வந்து ஒரு புது பலன்கள். ஸோ இதுக்கப்புறம் தசாபதி பலன்கள் எப்படி இருக்கணும் போது உங்களுக்கு வந்து மகர லக்னமாக இருந்து சூரிய தசாபதி அந்த சூரியன் 8ஆம் அதிபதியாக இருந்து அது வந்து இப்போ 5இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்போது 5இல் வந்து குருவும் சூரியனும் வந்து அவர் அஸ்தங்கமாகிறார். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பிரயாணங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்கிட்ட பேசும்போது பார்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் சூரியன் சாரத்திலே போகும்போது யாருக்கெல்லாம் சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ, ஸோ குழந்தைகள் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகள் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதே ஒரு மகர லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் எல்லாமே சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்களாக இருக்கும். ஒரு புதன் வியாழனில் மட்டும் சின்னதாக ஒரு மன உளைச்சல்கள் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கும். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி 3இல் இருக்கும்போது தாயாருக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன மன உளைச்சல், சின்ன டென்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி வந்து வீடு, நிலம் விற்பனை எல்லாமே சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனங்களுக்காக கொஞ்சம் வந்து சர்வீஸ் இந்த மாதிரி விஷயங்கள் சில இடங்களில் கண்டிப்பாக ஏற்படுவதற்கான இப்போ நிறைய இருக்குது. மற்றபடி வந்து மகர லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து உங்களுக்கு 3இல் இருந்து அது புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது புதிய ஒப்பந்தங்கள், வேலையில் நிறைய மாற்றங்கள், வேலையில் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. ஸோ மற்றபடி வந்து அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். மகர லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 12ஆம் அதிபதியாக இருக்கிற ஒரு 5இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான, ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதனால தான் அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக தான். குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகளோட முயற்சிகளும் ரொம்ப அற்புதமாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ 5ஆம் அதிபதி வந்து குரு இருக்கும்போது குழந்தைகள் சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது சில நேரங்கள் வந்து எதிர்த்து பேசுவாங்க. ஸோ அதுதான் ரொம்ப டென்ஷனாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு போகும்போது கொஞ்சம் சின்ன சின்ன தடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் பார்த்து நடந்தாங்க. ஜூன் மாதத்துக்கு மேலே எல்லாமே கிளியர் ஆகிடும். ஸோ அது வர குழந்தைகிட்ட பேசுறதும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மகர லக்னமாக இருந்து சனி தசாபத்தி அதனால சனி வந்து 2லிருந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது 2 5 3 போதே அது வந்து கொஞ்சம் அந்த ஆன்மீக சுற்றுலா சொற்பொழிவாற்றங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகளோட ஏற்றங்கள் நல்லா இருப்பதற்கான வாய்ப்புலாம் சனி தசாபத்தி நாடகங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
மற்றபடி வந்து கொஞ்சம் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து குடும்பத்திற்காக செஞ்ச சில பேர் வந்து பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு. மகர லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி, அதனால் புதன் வந்து உங்களுக்கு 4 இருந்து கேதுவுடைய சாரத்தில் போகும்போது நிறைய வளர்ச்சிகள், நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் வீடு, சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தை கடன் வாங்கலாமாங்கிற எண்ணங்கள் இருக்கும். தந்தை சார்ந்த சொத்துக்கள் இருக்க லிட்டிகேஷன் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான். முதல் லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி, சுக்கிரன் வந்து உங்களுக்கு 4இல் இருக்கும்போது 5ஆம் அதிபதி வந்து 4இல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து இன்னொரு 2-3 நாட்கள் வந்து 5க்கு போகும்போது நல்ல சிறப்பான பலன், பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி வந்து பிரிந்தவர்கள் சேர. ஸோ நிறைய விஷயங்களுக்காக தாயார் பிரிஞ்சிருக்கலாம், மனைவி பிரிஞ்சிருக்கலாம், குழந்தைகள் பிரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் டே டு டே லைஃப்பில் வந்து நிறைய பேருக்கு ஏற்படுது. ஸோ இப்போ வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது உங்களுக்கு சங்கமேஸ்வரர் ஆலயம் இருக்குது. ஸோ நீங்கள் போய் கூகுளில் போய் டச் பாருங்கள். ஸோ சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் போய் வழிபாடு பண்ணணும். ஸோ அந்த மாதிரி வழிபாடு பண்ணும்போது வந்து அந்த பிரிந்தவர்கள் வந்து ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அது என்றைக்கு பண்ணணும் அப்படின்னா, ஸோ உங்களது பிறந்த நட்சத்திரம் ஒவ்வொரு மாதம் வரும், 27 நாட்களுக்கு ஒரு முறை உங்களுக்கு ஒரு உங்கள் நட்சத்திரம் வரும் இல்லையா? அந்த நட்சத்திரம் வருகின்ற நாட்களில் ஒரு புனித நீராடி, அங்கே வந்து தண்ணி போகுது இல்லைங்களா? ஸோ அங்கே போய் நீராடிட்டு அங்கே அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ஈஸ்வரன் வணங்கும் போது சங்கமேஸ்வரர் பிரிந்தவர்கள் கண்டிப்பாக ஒன்று சேருவாங்க. அது என்ன காலகட்டங்கள்னும் போது ஒரு 5 வாரங்கள், 5 மாதங்களும் ஆகிடும். ஓகேங்களா? மாதத்துக்கு ஒரு அடி தானே வரும். ஸோ 5 மாதம் விடாமல் உங்கள் நட்சத்திர பிரகாரம் போயிட்டு கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா பிரிந்தவர்கள் கண்டிப்பாக ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி வந்து பதவிகள், ஒரு உயர் பதவி எதிர்பார்த்துட்ருக்கேன், நல்ல ஒரு பெரிய ஒரு லெவலில் வரணும், எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களில் வந்து நமக்கு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மகுடேஸ்வரர். ஸோ மகுடேஸ்வரர்னு இருக்கார். ஸோ அங்கே வந்து போய் போய் பார்த்து வழிபாடு பண்ணும்போது அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது வந்து அந்த நதிக்கரை, கங்கை கரையில் வந்து போய் நீராடி, கூகுளில் போய் பாருங்க மகுடேஸ்வரர் எங்கே இருக்காருன்னு. ஸோ உங்களுக்கு அட்ரஸ் வரும். ஸோ அதில் வந்து போய் நீராடிட்டு அந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கு நீராடிட்டு வரும்போது சிறப்பான பலன்கள் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த வழிபாடு வந்து கண்டிப்பாக ஒரு 5 மாதங்கள், அதாவது மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் நட்சத்திரம் வரும். ஸோ அந்த மாதிரி வந்து 5 மாதங்கள் அது கண்டினியூவாக உங்கள் நட்சத்திரம் வர அன்னைக்கு காலையில் போய் நல்லா உட்காந்து குளிச்சுட்டு நேராக போய் சாமி கும்பிட்டு நீங்கள் ஊருக்கு ரிட்டர்ன் வந்துடலாம். ஒன்றும் பெரிய அங்கே தங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பண்ணிட்டு வரும்போது பெரிய பதவிகள், எனக்கு வந்து பெரிய வருமானம் வரணும், பெரிய ப்ரொமோஷன்ஸ் வரணும், பதவியில் அங்கீகாரம் வரணுங்கிறது கண்டிப்பாக மகுடேஸ்வரர் பெரும் பதவிகளை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க. அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.